வணக்கங்க. நாம் இப்போ பன்னீர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நாம் இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எவ்வளோ பெருசோ அதே அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது தக்காளி, புளிப்பு இல்லாத தக்காளியாக எடுத்துக்கோங்க. போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சிங்க, இஞ்சி போட்டுக்கலாம். அடுத்தது முந்திரி போட்டுக்கலாங்க.
நம்ம.
ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி போட்டிருக்கேன். அது நல்லா இப்போ வந்து நம்ம அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. இப்போ அரைச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், நைஸாக அரைச்சிருக்கணும். நம்ம எடுத்து வச்சிடலாம் அதை. இப்போ நம்ம பன்னீரை கட் பண்ணிக்கலாம். பன்னீரை நல்லா கழுவிடணுங்க. வாங்கினோன்னா அப்படியே செய்யக்கூடாது. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பேனை வச்சுருக்கேன் அடுப்பில், அது சூடாகட்டும். நான் எண்ணெய் சேர்க்குறேங்க. நீங்கள் வேணால் பட்டர் கூட சேர்த்துக்குங்க. பட்டரில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் இப்போது எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் நாம் இப்போது பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டிருக்காங்க. அது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம கலரி விட்டுக்கலாங்க. கலரி விட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்கலாங்க. ஏன்னா படபடன்னு மேலே தெரிக்கும். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்க்குறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேங்க. வீட்டில் தானுங்க அரைச்சேங்க நான், வெளியிலலாம் நான் வாங்குறதில்ல. அதனால் காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கரம் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா நல்லா ஒரு ஸ்பூனுக்கு நல்லா நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருக்குது. இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் சேர்த்தாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இதை நம்ம இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் போட்டாச்சு. இப்போ எடுத்துட்டேன். நல்லா எண்ணெய் தெரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம பட்டர் பன்னீரெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க.
எல்லா பன்னீரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம லேசாக கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் வந்து எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போயே பார்க்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, நம்ம இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்திங்களா, நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் வந்து அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு லேசாக சூடாகுனதை எடுத்துடலாம். எடுத்து அதை நம்ம இந்த பன்னீரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. நம்ம இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குல்ல, அது நீங்கள் இருந்ததுன்னா போடுங்க, எனக்கு இருக்குது. இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேங்க. நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நல்லா ரிச்னஸாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அதை போட்டுட்டு நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ எல்லாமே கலந்தாச்சுங்க. உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கசூரி மேத்தி இருந்தது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் போடுங்க, இன்னமும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, நான் அதை போடல. கசூரி மேத்தி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். முடிஞ்சிச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும், நான் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.